இப்போ பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வந்து மகாவிஷ்ணு வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு.
ம்.
அதுல வந்து ஒரு விதமான அவதாரம் தான் இந்த அஹ், சத்யநாராயணர் அவதாரம்.
ஓகே.
பெருமாளே நேரடியா வந்து காட்சி கொடுத்து ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா அப்ப விப்ரதன் எப்பேற்பட்ட பக்தனா இருப்பாருன்றது ஒரு விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
sathyanarayanapoojai பண்ணுனா மட்டும் நம்மளோட வளர்ச்சி நல்லா இருக்காது.
ம்.
சத்யநாராயண பூஜையில கலந்துகிட்டாலுமே வளர்ச்சி நல்லா இருக்கும். எனக்கு வந்து குழந்தை செல்வம் இல்லை, அப்ப அந்த குழந்தை வேணும்னு அந்த பூஜை பண்ணலாமான்னு கேட்கிறாரு.
ம்.
பண்ணலான்னு சொல்லி அந்த வணிகன் வந்து தன்னுடைய வீட்டுல இந்த மாதிரி sathyanarayanapoojai பண்ணி இதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பௌர்ணமி தினங்கள்ல பண்ணலாம், purattasi மாதம் சனிக்கிழமைகள்ல பண்ணலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை பண்ணலாம்.
ம். ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு தடவையுமே ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதே மாதிரி பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க ஜோதிடர் டாக்டர் அருண் கார்த்திக் சார் தான். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
சார் சொல்லுங்க, இப்போ purattasi மாதம் வந்துருச்சு இல்லையா? ஸோ purattasi மாதம்ன்றாலே எல்லாருக்குமே தெரியும், நிறைய விரதங்கள், ஆஹ் அது சார்ந்த பூஜைகள்னு நிறைய போகும். ஸோ இந்த மாதங்கள்ல வந்து சிறப்பா பேசப்படுறது என்ன அப்படின்னா பெருமாளுக்குரிய மாசமா தான் பார்க்கப்படுது.
ஆமா.
ஸோ வந்து அதுலயுமே வந்து sathyanarayanapoojai அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்காக ஒரு சிறப்பு பூஜை பண்றாங்கல்ல, ஸோ அது சார்ந்த விஷயங்கள் மக்களுக்காக சொல்ல முடியுமா?
ஓகே. இப்போ வந்து sathyanarayanapoojai அப்போ பேரே வந்து கேட்டால் நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
ம். ம்.
அப்போ வந்து இப்போ பொதுவாகவே விரதங்கள் பூஜை முறைகள் எல்லாமே ஆஹ், ஒரு மகான்கள் இல்லைன்னா ரிஷிகள் முன்னோர்கள் வந்து மக்களுக்காக இப்படி இப்படி விரத முறைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது தான் மற்ற விரத பூஜை முறைகள்.
ம்.
sathyanarayanapoojai மட்டும் பகவான் ஸ்ரீமன் நாராயணனே நேரடியாக வந்து என்னுடைய பூஜை வந்து என்னை இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நான் வந்து வரங்களை சத்தியமாக தருவேன் அப்படின்னு சொல்லி sathyanarayanapoojai எப்படி பண்ணணும்னு நேரடியாகவே நாரதர்கிட்ட சொன்ன விரத முறை தான் இந்த sathyanarayanapoojai. அதாவது எல்லாமே வந்து பெருமாளே என்னை வந்து நீ இப்படி கும்பிடு நான் தரேன் அப்படின்னு சொல்ற விரத முறை தான் இது. இது இல்லாம இன்னொரு ஸ்பெஷாலிட்டி சத்யநாராயண பூஜைக்கு என்னன்னா, மற்ற விரதங்கள் எல்லாமே வந்து ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு வேண்டுதலை வைத்து நம்ம வந்து vazhipadu செய்வோம்.
ம். கண்டிப்பா.
இந்த sathyanarayanapoojai விரத முறை வந்து ஒரு கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நடந்ததுக்கு அப்புறமா நன்றி செலுத்தும் விதமாக செய்யற பூஜை தான் சத்யநாரயணபூஜை.
ம்.
ஆனா நடைமுறை காலகட்டங்கள்ல இப்ப விரதங்கள், அதாவது வேண்டுதல் வச்சும் பண்றாங்க, வேண்டுதல் முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த பூஜை பண்ணணும்.
Okay okay. Super sir, super. ஆஹ் இப்போ சத்யநாரயணபூஜை சொன்னீங்க இல்லையா, இதற்கு பின்னாடி ஏதாவது கதைகள்னு ஏதாவது இருக்கா சார்?
ஓகே, இப்போ வந்து புராணங்கள்ல இந்த சத்யநாரயணபூஜை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வந்து மகாவிஷ்ணு வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அதுல வந்து ஒரு விதமான அவதாரம் தான் இந்த அஹ், சத்யநாராயணர் அவதாரம்.
Okay. Okay sir. Okay.
இப்போ இந்த சத்யநாராயண பூஜைக்கு பின்னாடி இருக்கிற கதைகள் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு க கதைகள் சொல்றேன்.
Okay sir.
முதல் கதை வந்து வீப்ரதன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷ்ணு பக்தர் வந்து ஒரு கிராமத்துல வசிச்சு வந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து ஒரு கடும் உழைப்பாளி, செல்வத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி.
ம்.
அவரும் தன்னுடைய மனைவியும் இருக்கிறாங்க. அதாவது ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிற ஒரு ஃபேமிலி அது. அப்ப அவங்க வந்து அன்றாட பிழைப்புக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
Okay okay.
இருப்பினும் விஷ்ணுவை வந்து அதீத அன்பு கொண்டு அவர் வந்து டெய்லி விடாம தொழுதுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அவருக்கு வந்து ஒரு நாள் என்ன பண்றாரு, மகாவிஷ்ணு வந்து நேரடியா வந்து காட்சி கொடுக்குறாரு. மகாவிஷ்ணு ஒரு முனிவர் போல வந்து நேரடியா வந்து ஆஹ் இந்த மாதிரி நீ ரொம்ப கஷ்டப்படுறீல்ல, நீ கஷ்டப்படுறது உன்னோட கஷ்டங்கள் தீர்றதுக்கு நான் ஒரு வழி பூஜை சொல்றேன் அப்படின்னு சொல்லி நேர்ல வந்து சொல்றாரு.
ஓகே ஓகே. ம்.
அப்ப வந்து அந்த வீப்ரதன் கேட்கிறாரு, நீங்க யாரு அப்படின்னு. அப்ப அதுக்கு வந்து விஷ்ணு சொல்றாரு, ஆஹ் எல்லாருமே வந்து என்னை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப வேண்டி தவம் இருப்பாங்க, ஆனா நான் யாருக்குமே காட்சி கொடுக்கல.
ம்.
ஆனா வந்து நீ வந்து கூப்பிடாமையே நான் வந்து உன்னோட கஷ்டத்தை போக்குறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே.
அப்ப வந்து பெருமாளே நேரடியா வந்து காட்சி கொடுத்து ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, அப்ப வீப்ரதன் எப்பேற்பட்ட பக்தனா இருப்பாருன்றது ஒரு விஷயம்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த perumal வந்து என்ன சொல்றாருன்னா, சத்யநாரயணபூஜை வந்து நீ இந்த மாதிரி பண்ணு, அப்ப இத்- இத்தனை பேரை மக்களை எல்லாம் கூப்பிட்டு உணவளிச்சு அன்னதானம் போட்டு என்னை வந்து கலச முறைகள்லாம் வச்சு இந்த மாதிரி என்னை பூஜை பண்ண அப்படின்னா உனக்கு வந்து பெரும் செல்வம் கிடைக்கும், நீ வந்து உன்னோட கஷ்டத்துல இருந்து விடுபடுவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். Okay okay okay.
அதையும் கேட்டு இந்த வீப்ரதன் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட போய் இந்த மாதிரி இப்படி ஒரு வழிபாடை வந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு, அதை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு ஊரை அழைச்சு அன்னதானம் போடுற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை.
ம்.
இருப்பினும் என்னன்னா அவருடைய மனைவி அவர் என்ன பண்றாங்க, சரி பகவான் விட்ட வழி நம்ம வந்து காத்துக்கிட்டு இருப்போம், பௌர்ணமி அன்னைக்கு இதை பண்ண சொல்லியிருக்காங்க, அப்ப அது வரைக்கும் காத்திருப்போம், கண்டிப்பா வந்து நமக்கு வந்து பண்றதுக்கான உதவிகள் கிடைக்கும்ன்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஊர் ஊரா வந்து இந்த மாதிரி அன்னதானம் போடுறதுக்காக சத்யநாராயண பூஜைக்கு எங்களுக்கு வந்து அரிசி கொடுங்க, பருப்பு கொடுங்க அப்படின்னு வேணுங்கிற பொருள் எல்லாம் வந்து ஊர் ஊரா போய் வீடு வீடா கேட்குறாங்க.
ம்.
எல்லாமே கிடைச்சிருது. அதை வச்சு அவங்க அந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜை பண்ணி மக்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த அன்னதானம் வழங்குறாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அந்த அன்னதானத்துல அந்த வழியா வந்த ஒரு வழிப்போக்கன், அவர் வந்து அவர் கூப்பிடாமலேயே ஒரு வழிப்போக்கன் வந்து கலந்துக்கிறாரு.
ம்.
சத்யநாராயணன் கும்பிட்டு உணவும் சாப்பிட்டு போறாரு.
ம்.
சாப்பிட்டு போகும்போது அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நீங்க வந்து என்னை வந்து இந்த பூஜைக்கு கூப்பிடவே இல்லை, இருந்தாலும் நான் கூப்பிடாமே நான் வந்து பசியால ரொம்ப வாடிக்கிட்டு இருந்தேன், இந்த வெளியில வந்து சாப்பாடு போடுறீங்கன்னு தெரிஞ்சது, அதனாலதான் வந்து பகவானோட தரிசனமும் எனக்கு கிடைச்சது, வயிறும் ரொம்ப நிறைஞ்சது, சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்தது, அதனால சாரி நான் கேட்காம வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ம்.
அதுக்கப்புறமா அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் பேசுறாங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத வீப்ரதன் வந்து இன்னைக்கு ஊருக்கே சாப்பாடு போடுறானா அப்படின்லாம் பேசுனாங்க மக்கள். ஆனா அதுக்கப்புறம் அவருடைய செல்வ நிலை வந்து அபாரமா உயர்ந்துருச்சு, வேற லெவலுக்கே போயிட்டாரு.
ம்.
அடுத்து இந்த வழிப்போக்கன் வந்து சாப்பிட்டவனோட செல்வ நிலையும் கூட உயர்ந்துருச்சு. அப்ப என்னன்னா, sathyanarayanapoojai பண்ணுனா மட்டும் நம்மளோட அடு வளர்ச்சி நல்லா இருக்காது, சத்யநாராயண பூஜையில கலந்துகிட்டாலுமே வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இது ஒரு கதை.
ம். Super sir.
அடுத்து ரெண்டாவது கதை பார்த்தா, துங்கத்வஜன் என்ற ஒரு மன்னர் இருந்தார்.
ம்.
அவர் மன்னர் வந்து செல்வத்துக்கோ அதுக்கோ இதுக்கோ எந்த பஞ்சமும் இல்லை, ரொம்ப செல்வ செழிப்பான ஒரு நாட்டுல மன்னரா இருக்கிறார். அந்த துங்கத்வஜன் வந்து ஆஹ் ஒரு காட்டுக்கு வந்து வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போயிட்டு வேட்டையாடி முடிச்சுட்டு வந்து ஒரு ஆலமரத்தடியில வந்து இளைப்பாறுறாரு.
ம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறாரு. அங்க பின்னாடி பார்த்தா ஒரே சத்தமா கேட்டுட்டு இருக்கு. அப்ப என்னன்னு எட்டி பார்த்தா ஒரு இடத்துல வந்து சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் வந்து உணவு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுல வந்து இவர் போய் எட்டி பார்த்ததுனால இவரையும் கூப்பிட்டு ஒருத்தர் வந்து த தட்டுல வந்து சாப்பாடு போட்டுட்டு இலையில கொண்டு வந்து இவர்கிட்ட இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த சாப்பாடை சாப்பிடாம அதை உதாசீனப்படுத்துறாரு.
ஓகே. ம். ம்.
ஒரு வந்து ஒரு இடையன் வந்து எனக்கு வந்து ஒரு மாமன்னனுக்கு உண உணவளிக்கிறது, அதை நான் வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சு அதை தூக்கி போட்டுட்டு சாப்பிடாம வந்துடுறாரு.
சாப்பாடு கொடுக்கறதா? ம். ம்.
அவரு வந்த நேரம் பார்த்தா, அவரு தன்னுடைய நாட்டுக்கு வரும்போது பார்த்தா, நாட்டுல வந்து எதிரி நாட்டவர் வந்து தன்னுடைய நாட்டை வந்து சூறையாடி அவனோட செல்வங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
Okay okay.
கடைசியில பார்த்தா அவருடைய குழந்தைகளும் மனைவிகள் மட்டும் இருக்காங்க. தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லி தன்னோட மனைவி குழந்தைகளை கூப்பிட்டு பயத்துல வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறி திரும்ப வந்துட்டு, அப்புறம் திரும்ப இந்த சத்யநாராயண பூஜை பண்ற இடத்துக்கு மறுபடியும் வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு, அந்த பகவான்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, திரும்ப மீண்டும் இந்த சத்யநாராயண பூஜை அவர் பண்ணி இழந்த செல்வத்தையும் நாட்டையும் பெற்றதாக ஒரு கதை சொல்லப்பட்டது.
Okay okay. Super sir, super.
அடுத்து உல்வாமுகன் அப்படின்ற மூணாவது கதை. அப்ப உல்வாமுகன் அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தாரு.
ம்.
அவர் வீட்டுல எப்போதும் வருஷம் வருஷம் சத்யநாராயண பூஜை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர் வீட் அவரோட அந்த அரண்மனைக்கு வந்து ஒரு வணிகம் செய்யற ஒரு நபர் வந்து வர்றாரு. அப்ப பார்த்து என்ன பூஜை பண்றீங்க அப்படின்னு கேட்டதையும், இந்த மாதிரி சத்யநாராயண பூஜை வந்து வரங்களை அருளும் வருடும் சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் வீட்டுல சொல்றாங்க. இவரும் வந்து அது எப்படின்னு கேட்டு, எனக்கு வந்து குழந்தை செல்வம் இல்லை, அப்ப அந்த குழந்தை வேணும்னு அந்த பூஜை பண்ணலாமான்னு கேட்கிறாரு.
ம்.
பண்ணலான்னு சொல்லி அந்த வணிகன் வந்து தன்னுடைய வீட்டுல இந்த மாதிரி சத்யநாராயண பூஜை பண்ணி இதே மாதிரி அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அப்ப அந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நன்றி செலுத்தும் விதமா திரும்ப மீண்டும் சத்யநாராயண பூஜை பண்ணணும்.
ஓகே.
ஆனா வந்து அவரு பண்ணல.
ம்.
தன்னுடைய மனைவியும் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பூஜை மறுபடியும் பண்ணுங்க சரின்ட்டு அவங்களும் காலம் தாழ்த்தி தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிவாகட்டும் அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி காலம் தாழ்த்துறாங்க. அவர் வந்து அவருடைய மகள் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு கொடிய நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாய்க்கு போயிடுறாங்க. அப்ப வந்து மீண்டும் வந்து இந்த மன்னர் வீட்டிலேருந்து வரும்போது அவங்க சொல்றாங்க, ஏன் நீங்க சத்யநாராயண பூஜையை வந்து நன்றி செலுத்தலை அப்படின்னு.
ம். Okay, okay.
மீண்டும் அந்த சத்யநாராயண பூஜை நன்றி செலுத்தி தன்னுடைய மகள் வந்து கொடிய நோய்வாய்ப்பட்டிருந்தவளை மீட்டு மறுபடியும் இந்த மாதிரியும் புராண கதைகள் நிறைய வந்து சத்யநாராயண பூஜைக்கு வந்து கதைகள் நிறைய இருக்கு.
Super sir, super. இப்ப நீங்க நிறைய கதைகள் சொல்லும்போது தெரியுது, நமக்கு வேண்ட வரங்கள் கிடைக்கும்போது திரும்ப அதுக்கு நன்றி கடனும் செலுத்துற மாதிரியான விரதங்களையும் செய்யணும் இல்லையா?
ஆமா.
சோ முழு பலன் பெறணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே கடைபிடிக்கணும்.
ம்.
சரி, ஓகே சார். இதுக்கப்புறமா இந்த பூஜையை வந்து இப்படிதான் பண்ணணும். ஏன்னா இப்ப நிறைய கடவுள்களை வழிபடுறதுக்கு வந்து ஒரு வழிமுறை வச்சிருக்காங்கல்ல. சோ அதே மாதிரி இந்த பூஜையை பண்றதுக்கும் ஏதாவது வழிமுறை இருக்கா?
ஓகே. இந்த பி பூஜை வந்து எப்ப பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி தினங்கள்ல பண்ணலாம், purattasi மாதம் சனிக்கிழமைகள்ல பண்ணலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை பண்ணலாம்.
ம். ம்.
இந்த பூஜை எப்ப பண்ணணும் அப்படின்னா, மாலை நேரத்துல சந்திர தரிசனத்துக்கு பிறகு, அதாவது சந்திரோதயத்துக்கு அப்புறம், அப்ப ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்கு மேல சந்திரன் உதயமானதுக்கு அப்புறமா செய்யக்கூடிய பூஜை தான் இந்த சத்யநாராயண பூஜை.
<coughs>
இப்ப இந்த சத்யநாராயண பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னா, சத்யநாராயணர் படம் வந்து வாங்கிக்கணும்.
ம்.
அப்போ வீட்டில் வந்து அன்றைய நாள் நம்ம நைட்டு பூஜை பண்றோம் அப்படின்னா, அந்த நாள் வந்து யார் பூஜை பண்றாங்களோ அவங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கணும்.
Okay sir.
காலையிலேருந்து பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு வீடெல்லாம் மொழுகி மா மாவிலை தோரணமெல்லாம் கட்டி எல்லாம் கோலமெல்லாம் போட்டுட்டு சத்யநாராயண நாராயணரோட படம் வாங்கி அந்த படம் வச்சு முன்னாடி ஒரு மணப்பலகை வைத்து மணப்பலகையில கோலமிட்டு இந்த படத்தை வச்சு ரெண்டு பக்கம் முடிஞ்சா வாழை மரம் இல்லைன்னா மாவிலை தோரணங்களால் அலங்காரம் செய்யணும்.
ஓகே. ம்.
அடுத்து முன்னாடி வந்து வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி வச்சு அந்த பச்சரிசி மேலே கலசம் வச்சு அந்த கலசத்துக்குள்ள பன்னீர், ஏலைக்காய், ஜாதிக்காய், மஞ்சள் தூள் இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் உள்ளே போட்டு மேலே வந்து மாவிலை வச்சு அது மேலே தேங்காய், மஞ்சள் பூசினா தேங்காய் வச்சிடணும்.
ம்.
தேங்காய் வச்சு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எவ்வளவு பூக்கள் முடியுமோ அதிக பூக்களால் அலங்காரம் செய்யலாம்.
ஓகே. சூப்பர்.
ஏன்னா எப்போதுமே வந்து சிவன் வந்து அபிஷேக பிரியர், perumal வந்து அலங்கார பிரியர். அவருக்கு வந்து அலங்காரம் ரொம்ப பிடிக்கும், வாசனைகள் அதிகமாக பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அதனால கம கமன்னு நறுமணம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
ரெண்டு பக்கம் குத்து விளக்கேற்றி deepam பொருத்திடுங்க.
Super sir, super sir.
அதுக்கப்புறமா உட்காந்து தான் நம்ம இந்த சத்யநாராயண பூஜை. அப்போது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா கணபதி மந்திரம், நமக்கு தெரிஞ்ச கணபதி ம மந்திரம் வந்து பாடலாம், இது பண்ணலாம்.
ம். Okay sir.
இல்லை அப்படின்னா நம்ம இப்போ தான் ஃபோன் இருக்காச்சு, அதனால் யூடியூப்ல ஏதோ ஒரு கணபதி மந்திரத்தை போட்டு விடலாம்.
ஆமா, ஆமா. ம்.
இல்லைன்னா கணநாயகாய கண தெய்வத்தாய அந்த பாட்டு போட்டு விட்டாலும் ஓகே, சூப்பர் தான்.
Okay sir. Okay.
அதுக்கப்புறமா சத்யநாராயண அஷ்டோத்திரம் அது வந்து பாடணும். அதுக்கு அடுத்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடணும். நம்மளால முடிஞ்சா பாடலாம், இல்லை அப்படின்னா பாடல் ஒலிக்க செய்யலாம்.
Okay.
ஃபோனில் போட்டு விட்டாலும் அதெல்லாம் கேட்டாலுமே சந்தோஷம்.
ம்.
அன்றைய நாளில் வந்து ஐந்து வகையான உணவு நெய்வேத்தியம் அன்னைக்கு படைக்கணும். அந்த நெய்வேத்தியம் படைச்சு இந்த மாதிரி பாடல்கள் ஒலிக்க செஞ்சு இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு கதை, அதாவது இந்த சத்யநாராயண கதையோ ராமாயணமோ மகாபாரதமோ ஏதோ ஒரு கதை சம்பந்தமா நம்ம அன்னைக்கு வந்து பேசணும்.
கதைகள். ம்.
இதெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அப்புறம் கதையை பேசிக்கிட்டு நாலு பேர்த்துக்கு ஒரு நல்ல உபதேசம் செய்யணும்.
ஓகே, ஓகே. ம். ம், ம்.
அதுக்கப்புறமா இந்த தீபதூப ஆராதனைகள் வந்து சந்திர பகவானுக்கு, அதாவது நிலாவுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா விரதத்தை முடிச்சுக்கலாம். அந்த உணவை சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
பக்தர்களுக்கு அந்த ஐந்து வகை நம்ம பிரசாதம் செஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நெய்வேத்தியமா படைச்சிட்டு பக்தர்களுக்கு உணவா கொடுத்துட்டு இந்த விரத முறைகளை முடிச்சுக்கலாம். இந்த விரதத்தப்போ நம்ம என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அந்த இழந்ததை மீண்டும் பெற, அப்புறம் வந்து நான் புதுசா ஒரு விஷயத்தை தொடங்குறேன்னா அது வெற்றி அடைய, அடுத்து வீட்டில் சுபகாரியம் நடைபெற, அதாவது வீ வீடு கட்டணும், வீடு வாங்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை செல்வம் இல்லை, புது வேலைக்கு நான் முயற்சி பண்றேன், அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்து இந்த பூஜை பண்ணணும்.
ஓகே சார். ஓகே. ம். ஓகே, ஓகே.
அந்த கோரிக்கையை நிறைவேறினதுக்கு அப்புறமா மீண்டும் நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த பூஜை பண்ணணும்.
ஒரு விரதம் பண்ணணும். Super sir, super. இப்ப நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வர்றீங்க சத்யநாராயண பூஜை தொடர்ந்து. ஸோ இந்த பூஜையை வந்து இவங்க தான் பண்ணணும், இல்ல இவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இப்ப சத்யநாராயண பூஜை வந்து யார் பண்ணலாம்னா, பொதுவாகவே vazhipadu விரத முறைகள் எல்லாருமே பண்ணலாம்.
Okay, okay.
பெண்கள் தீட்டு நாட்களா இருந்தா அந்த காலகட்டத்துல இந்த சத்யநாராயணர் பூஜை பண்ணக்கூடாது ஒண்ணு.
Okay.
அப்புறம் வீட்டுல வந்து யாராவது இறந்துட்டாங்க, அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த இந்த பூஜை பண்ணக்கூடாது.
Okay.
அடுத்து மூணாவது, இப்ப வந்து வீட்டுல வந்து ஒரு அகால மரணம் நிகழ்ந்துச்சு, ஆனா அவங்களுக்கு அடைப்பில்லை அப்படின்னா ஆறு மாதத்திற்கு இந்த மாதிரி பூஜை வந்து பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா இது வந்து பகவான் மகாவிஷ்ணுல யாரு குடியிருக்காங்க மார்புல அப்படின்னா astalakshmi கள் குடியிருக்காங்க. அப்ப lakshmi நமக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னா வீட்டுல தீட்டு இருந்துச்சுன்னா lakshmi வந்து வீட்டுக்கு வர மாட்டாங்க.
ஓகே.
அதனால தீட்டு சார்ந்த விஷயங்கள் இருந்தாலே ஒரு மூணு மாதம் கழித்து இந்த பூஜை பண்றது சிறப்பு. மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னா யாரு வேணாலும் இந்த விரத முறையை கடைபிடிக்கலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம்.
ஓகே. இப்போ யாரு பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இந்த பூஜையை வந்து எப்படி பண்ணணும்ன்ற ஒரு வழிமுறை சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த பூஜை பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது?
ஓகே, இப்ப வீட்டுல வந்து ஆஹ் நம்ம இந்த பூஜை பண்றோம்னாலே ஒரு வாரத்துக்கு முன்பின் அந்த காலகட்டத்துல, இப்போ நான் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பூஜை பண்றேன் அப்படின்னா போன வாரம் வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த பூஜை பண்ணி அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த பதினைந்து நாட்கள் வந்து தாம்பத்தியம் உடல் உறவு கூடாது.
ம். அடுத்த வெள்ளிக்கிழமை. ம்.
அடுத்து கெட்ட காரியங்களுக்கு போகக்கூடாது. ஏதோ ஒரு டெத் ஆயிடுச்சு, இலவாயிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு போகக்கூடாது. தீட்டுக்கும் போகக்கூடாது.
ம்.
இப்போ வந்து யாராவது ஒரு விஷயம், ஒரு குழந்தை பிறந்திருந்தா கூட அது சுபத்தீட்டு தான். அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கும் முன் ஏழு நாள் பின் ஏழு நாள் போகாம இருக்கணும். அப்போ இது மட்டும்தான் கடைபிடிக்கணுமே தவிர மற்றபடி நார்மலா எல்லாமே பண்ணலாம்.
நார்மலா எல்லாமே பண்ணலாம். ஓகே. இது நிறைய விஷயங்களை ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இப்போ பூஜை பண்றோம் இல்லையா? ஸோ இந்த பூஜை பண்ணும்போது என்ன மாதிரியான சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்கும் சார்?
ஓகே, இப்போ அ பகவானே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வேண்டும் வரங்களை நான் சத்தியமாக தருவேன், என்னை இப்படி பூஜிங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ஆ.
அப்போ நமக்கு என்ன வரம் வேணுமோ, அதாவது கோரிக்கை வந்து மேக்சிமம் வந்து பலதா வைக்காம ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைங்க.
ம்.
அதிகம் செல்வ சார்ந்த கோரிக்கைகளா இருந்தா ஈஸியா கிடைச்சிரும். பெரும் இழப்பீடை நான் சந்திச்சிட்டேன்.
ஓகே, ஓகே.
அதாவது ஷேர் மார்க்கெட்ல வந்து பெருத்த பணமெல்லாம் லாஸ் பண்ணிட்டு எல்லாம் வேற வழியே இல்லாம நிப்பாங்க.
ம், ம்.
இல்லைன்னா பெரிய கடன் உண்டு பண்ணிட்டு வீடு போய் நிலம் போய் எல்லாமே போயிட்டு ஜீரோ ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த sathyanarayanapoojai வந்து பெரும் வரப்பிரசாதமா இருக்கு.
ஆமா.
அப்போ என்ன வரம் வேண்டும்னாலும் இந்த சத்யநாராயணர் வந்து கண்டிப்பா கொடுப்பார். ஒரு கோரிக்கை மட்டும் அந்த பூஜையில வச்சு விரதமா இருந்து இந்த வழிபாடை பண்ணுங்க.
Okay. Okay. Super sir, super. இப்போ வந்து இந்த sathyanarayanapoojai சொன்னீங்க இல்லையா? இது வந்து வீட்லயே வச்சு வழிபடலாமா? இல்ல வந்து அ நம்ம சென்னையிலயோ இல்ல வெளியிடங்கள்லயோ ஏதாவது சத்யநாராயணருக்கான கோவில்கள் இருக்கா?
ஓகே. இப்போ சத்யநாராயணருக்கு கோயில்களும் ஒரு உண்டு. எங்க அப்படின்னா சென்னையில வந்து மாம்பலத்துல கோயில் இருக்கு. அடுத்து வந்து ஆஹ் நங்கநல்லூர்ல கோயில் இருக்கு.
Okay sir, okay. ம், ம்.
அடுத்து பிரதான கோயில்னு பார்த்தா ஆந்திராவுல அன்னவரம், அங்க வந்து ஸ்ரீ சத்யநாராயணர் கோயில் வந்து இருக்கு. இந்த மாதிரி கோயில்கள்லையும் பௌர்ணமி நாள்ல, திருவோண நட்சத்திர நாள்ல வந்து sathyanarayana poojai நடத்துறாங்க. அந்த பூஜையில கலந்துக்கவும் செய்யலாம்.
ஓகே, ஓகே. ம், ம்.
நம்ம நம்மளால முடிஞ்சது அப்படின்னா வீட்லயும் பூஜை பண்ணலாம். அப்ப இந்த மாதிரி வந்து ரெண்டு விதமும் இருக்கு.
Okay, okay.
நம்மளால முடிஞ்சதுன்னா வீட்டுல பண்ணலாம், இல்லைங்கிற பட்சத்துல நம்ம கோயில்ல போய் பூஜைகள்ல கலந்துக்கலாம்.
Okay, okay. கோயில்ல போய் பூஜைகள் கலந்துக்கலாம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து <tsk> எதுவும் பண்ணக்கூடாத விஷயங்கள், இல்ல வந்து கோவில் vazhipadu, இப்போ ஒரு பூஜை நடக்குது அப்படின்னாலே அங்க போய் ஏதாவது வாங்கி கொடுக்கறதோ இல்ல அந்த பூஜையில கலந்துக்கிறதோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன மாதிரியான பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்ல நம்ம அங்க போயிட்டு என்னென்னலாம் பண்ணலாம்?
ஓகே. ஓகே. இப்போ சத்யநாராயணர் பூஜைக்கு வந்து நம்ம போறோம், கோயில்களுக்கு போறோம் அப்படின்னா அந்த கோயில்கள்ல என்ன வாங்கி தரலாம் அப்படின்னா, பகவானுக்கு வாசனை மிகுந்த மலர்கள்.
ம். ம், ம்.
அப்ப வந்து அந்த வாசனை பூக்கள் அதிகம் வாங்கித்தாங்க. அதுக்கு அடுத்து அன்னதானத்துக்கு உணவு பரிமாறதுக்கான கைங்கரியங்களை செய்யுங்க.
ம்.
சாப்பாட்டுக்கு வந்து அரிசி வாங்கி கொடுங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச உணவளிக்கிறதுக்கு என்ன உங்களால பொருள் உதவியோ அந்த உதவியை பண்ணுங்க.
ம்.
ஏன்னா தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
அன்னதானம்.
அப்ப அந்த அன்னதானத்துக்கு உணவளிக்கிறது வந்து இன்னும் ரொம்ப சிறப்பான பலனா இருக்கு. என்ன இந்த சத்யநாராயண பூஜையில நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா டைரக்டா அந்த பூஜையை முடிச்சதையும் நம்ம நேரா வீட்டுக்கு தான் வரணும், மற்ற கோயில்களுக்கு போகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வரத்தை வாங்கிட்டு நேரா நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான விஷயம்.
Super sir, super. இப்போ சத்யநாராயண பூஜையை பத்தி நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. மக்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.